அன்பான கிறிஸ்தவ சொந்தங்களுக்கு வணக்கம். நம்ம படைப்பு முதல் கிறிஸ்து வரை அப்படிங்கிற பாடத்தினுடைய அடுத்த பகுதிக்கு நம்ம போகலாம். இன்றைக்கி வந்து ஆதியாகமம் நான்காவது அதிகாரத்தினுடைய அடிப்படையில் ஒரு சில விஷயங்களை பார்க்க போகிறோம். காயின் ஆபேல் அந்த சம்பவத்தினுடைய அடிப்படையில் நம்ம வேதாகமத்திலேருந்து கடவுளை பற்றி நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு சில விஷயங்களை கற்றுக்கொள்ளலாம். இந்த சூழ்நிலையில் நம்ம ஆதியாகமம் நான்காவது அதிகாரம் பார்க்கும் பொழுது ஆதாம் ஏவாள் வந்து தோட்டத்துக்கு வெளியே அவங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. ஒரு மிக கடினமான ஒரு வாழ்க்கை கண்டிப்பாக அவங்களுக்கு இருந்திருக்கும். ஏன்னா தோட்டத்துக்குள்ளே அவங்களுக்கு தேவையான எல்லாமே இருந்தது. ஆனால் வெளியே வரும் பொழுது அவங்க வந்து உழைக்க வேண்டிய ஒரு கட்டாயம் வந்து ஏற்படுது. தோட்டத்துக்குள்ளே இருக்கும்போது அங்கேயும் வந்து அவங்க உழைச்சாங்க, அங்கேயும் வந்து ஆண்டவர் அவங்களுக்கு வேலை கொடுத்துருந்தார். ஆனால் அவங்களுடைய பிழைப்பு அவங்களுடைய உழைப்பை சார்ந்து இருக்கலை. ஆனால் இப்போ நம்ம வெளியே அவங்க ஆதாம் ஏவாள் தோட்டத்துக்கு வெளியே வந்த நிலையில் இப்போ அவங்களுடைய பிழைப்பு அப்படிங்கிறது அவர்களுடைய உழைப்பை சார்ந்து இருக்கிறது அப்படிங்கிற அந்த நிலையில் மிக கடினமான ஒரு வாழ்க்கையை அவங்க வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில் அவங்க குழந்தைகளை வந்து பெற்றெடுக்கிறாங்க. நமக்கு வந்து அங்கே காயின் ஆபேல் அப்படிங்கிற இரண்டு ஆண் மகன்களை பற்றி நமக்கு இந்த நான்காவது அதிகாரத்தில் நடந்த சம்பவங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்குது. இதில் வந்து நம்ம பார்க்கும்போது நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த இந்த காயின் ஆபேல் இவங்க இரண்டு பேருமே பிறப்பிலேயே பாவம் உள்ளவர்களாக பிறக்கிறாங்க. ஆதாம் படைக்கப்பட்டார் பாவம் இல்லாதவராக, அதற்கப்புறமாக பாவத்தினால கரைப்பட்டார். ஆனால் இங்கே காயின் ஆபேல் அப்படிங்கிற இரண்டு பேரும் நம்ம பார்க்கும் பொழுது அவங்க தோட்டத்துக்கு வெளியே அவங்க ஏற்கனவே பாவத்தினால் கரைப்பட்ட பெற்றோருக்கு பிறக்கிறதுனால அவங்க வந்து பாவம் உள்ள மனிதர்களாகத்தான் என்ன செய்கிறாங்க, பிறக்கிறாங்க. இது ரொம்ப முக்கியமானது. அது மட்டும் இல்லாமல் அவங்க அந்த ஜீவ விருட்சத்தினுடைய கனியை நெருங்க முடியாத நிலையில் தோட்டத்துக்கு வெளியில் வர்றாங்க, வாழ்கிறாங்க. ஸோ எப்போவுமே வந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பாவம் அப்படிங்கிறது நாம் பாவம் செய்கிறதுனால நம்ம பாவி ஆகிறது இல்லை. இந்த பாவ நிலை அப்படிங்கிறது நம்முடைய பிறப்பினுடைய அடிப்படையிலேயே நாம் பாவிகளாக இருக்கிறோம் அப்படிங்கிறது வந்து நாம் புரிந்து கொள்கிறோம். இதில் இந்த காயின் ஆபேல் இந்த சம்பவத்தை நாம் கொஞ்சம் கவனமாக கவனிக்க வேண்டியது இருக்குது. இதில் என்ன அப்படின்னா, காயின் ஆபேல் இரண்டு பேருமே வந்து ஒர்க் பண்ணுறாங்க. அதில் வந்து ஆபேல் வந்து பார்க்கும் பொழுது அவர் ஆடுகளை மேய்க்கிறவராக இருக்கிறத பார்க்குறோம். காயினை வந்து பார்க்கும்போது ஒரு விவசாயம் பண்ணக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இதில் இவங்க இரண்டு பேருமே என்ன செய்கிறாங்க அப்படின்னா, கடவுளுக்கு காணிக்கைகளை வந்து கொண்டு வராங்க. கடவுளுக்கு காணிக்கை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கொண்டு வரும் பொழுது அங்கே ஆபேல் வந்து தன்னுடைய ஆட்டு மந்தையில் இருக்கக்கூடிய ஒரு கொழுத்த ஆட்டுக்குட்டி ஒன்றை வந்து கடவுளுக்கு காணிக்கையாக கொண்டு வருவதை பார்க்குறோம். காயினும் வந்து தன்னுடைய தோட்டத்திலே விளைந்த காய்கனிகளை இங்கே காணிக்கையாக கொண்டு வர்றதை பார்க்குறோம். இந்த நிலையில் கடவுள் ஆபேலுடைய அந்த பலியை, ஆபேலுடைய அந்த ஆட்டுக்குட்டியை வந்து அந்த காணிக்கையை அவர் அங்கீகரிக்கிறார். ஆனால் காயினுடைய அந்த காணிக்கையை வந்து ஆண்டவர் புறக்கணிக்கிறார். இப்போது இந்த நேரத்தில் வந்து நமக்கு இந்த இடத்துல பார்க்கும் பொழுது ஏன் கடவுள் வந்து ஆபேலுடைய காணிக்கையை மட்டும் ஏற்றுக்கொண்டார், காயினுடைய காணிக்கையை ஏற்றுக்கொள்ளல அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது பல நபர்கள் வந்து இந்த இடத்துல பல தவறான புரிதல்களுக்குள்ளே வராங்க. ரொம்ப முக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு நகைச்சுவையாக காமெடியாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, காயின் வந்து ரொம்ப சொத்தையான காய்கறிகளெல்லாம் கொண்டு வந்தான், அதனால தான் கடவுள் வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி நமக்கு வேதாகமத்தில் எதுவுமே இல்லை. ஸோ காயினும் கூட தன்னுடைய தோட்டத்திலிருந்து நல்ல காய்கறிகளை தான் கொண்டு வந்திருக்கணும். இரண்டாவது, கடவுளுக்கு வந்து காய்கறி பிடிக்காது அப்படிங்கிறது இல்லை. அது மட்டும் இல்லாமல் கடவுளுக்கு காய்கறிகளை வந்து காணிக்கையாக கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதும் இல்லை. ஏன்னா வேதாகமத்தினுடைய பின்பகுதியில் நம்ம பார்க்கும்போது உன்னுடைய எல்லா விளைச்சலின் முதல் பலனாலும் என்னை நீ கனம் பண்ணு அப்படின்னு சொல்லி தான் ஆண்டவர் சொல்கிறாரு. அப்போ வந்து காணிக்கைகளை வந்து கா காய்கனிகளை வந்து காணிக்கையாக கொடுக்கறது கடவுளுக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. ஆனால் இந்த பர்டிகுலர் சுச்சுவேஷனில் அங்கே ஆண்டவர் ஆபேலுடைய காணிக்கையை அங்கீகரிக்கிறார், காயினுடைய காணிக்கை அங்கீகரிக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது எதனால் ஆண்டவர் ஆபேலுடையதை அங்கீகரித்திருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்வதற்கு வேதாகமத்தில் நமக்கு ஒரே ஒரு வசனம் இருக்குது. நம்ம எபிரேயர் ஒரு ஒன்பதாவது அதிகாரத்தில் அந்த விசுவாச வீரர்கள் பற்றி அதை பார்க்கும் பொழுது நம்ம அதை வாசிக்கும் போது அதில் விசுவாசத்தினாலே ஆபேல் காயினை காட்டிலும் மேன்மையான பலியை செலுத்தினான் அப்படின்னு சொல்லி வந்து நம்ம பார்க்குறோம். அப்போது இங்கே இதுதான் ரொம்ப முக்கியமானது. காயினுடைய க காணிக்கையை காட்டிலும் ஆபேலுடைய காணிக்கை அப்படிங்கிறது மேன்மையாக இருந்ததற்கான காரணம் அல்லது கடவுள் அதை அங்கீகரித்ததற்கான காரணம் வேதாகமத்தில் நமக்கு சொல்லப்பட்டிருப்பது ஆபேல் விசுவாசத்தோடு அல்லது விசுவாசத்தினாலே அந்த பலியை என்ன செய்தார், செலுத்தினார். அப்போ இந்த இடத்துல வந்து நம்ம பார்க்கும்போது இமீடியட்டாக ஓகே, அப்போ வந்து ஆபேல் வந்து விசுவாசம் இருந்தனால அதை ஆண்டவர் ஏற்றுக்கொண்டார், காயினுக்கு வந்து விசுவாசம் இல்லை அதனால புறக்கணிச்சிட்டார் அப்படின்னு சொல்லி சொல்லும்பொழுது இந்த இடத்துல விசுவாசம் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது நம்ம கொஞ்சம் கவனமாக பார்க்க வேண்டியது இருக்குது. ஏன்னா இந்த இடத்துல விசுவாசம் அப்படின்னு சொல்லி வரும் பொழுது ஆபேல் வந்து கடவுள் இருக்கிறார் அப்படிங்கிறத நம்பினாரு இல்லையா? அதான் பொதுவாக விசுவாசம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது ஆபேல் வந்து கடவுளை நம்பினாரு, காயின் வந்து கடவுளை நம்பலை அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது, அப்படி எடுத்துக்க முடியாது நேரடியாக. ஏன்னா இரண்டு பேருமே கடவுளுக்கு காணிக்கைகளை கொண்டு வந்திருக்காங்க ஒன்று. இரண்டாவது, இரண்டு பேருக்குமே கடவுள் இருக்கிறார் அப்படிங்கிறது நல்லாவே தெரியும், இதுல எந்த பிரச்சனையுமே கிடையாது. அது முதலாவது நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன்னா அது ஆதாமுக்கு அடுத்ததாக பிறந்தவங்க, அப்போ கடவுளோடு கூட மிக நெருக்கமாக ஆதாம் ஏவாள் உறவாடி இருக்கிறாங்க. ஸோ அந்த நிலையில வந்து பார்க்கும்போது காயினுக்கும் சரி ஆபேலுக்கும் சரி இரண்டு பேருக்குமே ஒரு க கடவுள் உண்டு யார் அப்படிங்கிறது தெரியும், உண்மையான கடவுள் யார் அப்படிங்கிறது தெரியும், அதுல எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. அப்படியானால் இந்த இடத்துல விசுவாசம் அப்படிங்கிறது எதை குறிக்கிறது? நம்ம எப்பொழுதுமே வந்து இந்த விசுவாசம் அப்படின்னு சொல்லி வரும் பொழுது இங்க ஆபேலுடைய செயல் சுட்டி காட்டப்படுகிறது, ஒரு செயல் சுட்டி காட்டப்படுகிறது. ஆனால் வேதாகமத்தில் நம்ம பார்க்கும் பொழுது அதற்கு காரணம் விசுவாசம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்போது ஆதாமுக்குள்ளாக ஒரு குறிப்பிட்ட விதமான விசுவாசம் இருந்தது. எனவே சாரி ஆபேலுக்குள்ளாக ஒரு குறிப்பிட்ட விதமான ஒரு விசுவாசம் இருந்தது. அந்த விசுவாசம் ஆபேல் ஆட்டுக்குட்டியை கடவுளுக்கு காணிக்கையாக செலுத்துவதற்கு காரணமாக அமைந்தது. அப்போ நம்ம இந்த கண்ணோட்டத்தில் இதை பார்த்தால் மட்டும்தான் நம்மளுக்கு புரியும். அப்போ எதனால வந்து ஆபேல் ஆட்டுக்குட்டியை காணிக்கையாக செலுத்துகிறார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும் பொழுது நம்ம வேதாகமத்தினுடைய பின்பகுதியில் பார்க்கிறோம். எப்பொழுதுமே பாவ மனிதன், அவன் பாவத்தினாலே மனிதன் கடவுளை விட்டு பிரிந்து விட்ட நிலையிலே இனி மனிதன் திரும்பவும் என்ன செய்ய முடியாது, கடவுளிடத்துல நெருங்க முடியாது, நெருங்க முடியாதவனாக பிரிஞ்சு போய் இருக்கிறான். இந்த நிலையில கடவுள் வேதாகமத்தில் எப்பொழுதுமே பழைய ஏற்பாட்டிலே அந்த மனிதர்கள், பாவ மனிதர்கள் தன்னிடத்திலே வருவதற்கான ஒரு வழியை ஆயத்தப்படுத்தி கொடுக்கறத நம்ம பார்க்குறோம். அது என்ன அப்படின்னா, அவங்க ஒரு சுத்தமான மிருகம் சொல்லி அழைக்கப்படக்கூடிய அந்த மிருகத்தை அவர்கள் வந்து கடவுளுக்கு பலியாக செலுத்துவதன் மூலமாக அவர்கள் கடவுளை டெம்பரவரியா, ஓகேவா, தற்காலிகமாக அவர்கள் கடவுளை நெருங்க முடியும். அப்போ அந்த இடத்துல அந்த மிருகத்தினுடைய இரத்தம் சிந்தப்படுவது அவர்களுடைய பாவத்தை சுட்டிக்காட்டக்கூடிய ஒரு விஷயமாக இருந்தது. அது மட்டும் இல்லாம மனிதனுடைய பாவத்திற்கு மனிதன்தான் சாக வேண்டும். ஆனால் அதற்கு பதிலாக ஒரு பாவம் செய்யாத ஒரு சுத்தமான ஒரு மிருகம் கொல்லப்பட்டு அதனுடைய இரத்தம் சிந்தப்படுவது, அப்போ தனக்கு பதிலாக இன்னொருத்தன் இன்னொரு இன்னொரு மிருகம் செத்து அதனுடைய ரத்தம் சிந்தப்பட்டதுனால தான் தன்னால் கடவுளிடத்திலே போக முடிகிறது அப்படிங்கிறத அந்த அடிப்படையை அவர்கள் புரிந்து கொள்வதற்காக ஆண்டவர் வேதாகமத்தின் பின்பகுதியில் இதை கொடுப்பதை நம்ம பார்க்கிறோம். ஆனால் இந்த இடத்துல நாம் ஒரு அசம்ஷனுக்கு வரலாம். என்ன அப்படின்னா, ஆண்டவர் எப்பொழுதுமே பழைய ஏற்பாட்டில் இந்த மெத்தட்டை வந்து மெத்தடை கொடுத்துருக்கிறார் அப்படிங்கிறனால ஆதாம் ஏவாள் இடத்திலேயும் இதே காரியத்தை ஆண்டவர் சொல்லி இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். நமக்கு வேதாகமத்தில் இல்லை, ஓகேவா. ஆனால் அதை அவர் சொல்லியிருக்க வேண்டும். அதாவது இனிமேல் நீங்கள் பாவம் பண்ணிட்டீங்க, நீங்கள் நினச்ச மாதிரி என்னை நெருங்க முடியாது, அப்போ என்னிடத்துல நீங்கள் நெருங்கணும் அப்படின்னா நீங்கள் சுத்தமான ஒரு மிருகத்தை பலியிட வேண்டும். பலியிட்டு அந்த அடிப்படையில் தான் என்ன செய்யணும், என்னிடத்துல நெருங்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்க வேண்டும். அப்படி இல்லை அப்படின்னா ஆபேல் வந்து தீர்க்கதரிசிகள் ஒருவராக என்ன செய்யப்படுறாரு, வேதாகமத்திலே சொல்லப்படுகிறார். அப்போ தீர்க்கதரிசனுடைய வேலையே என்ன அப்படின்னா கடவுளிடத்துல கேட்டு மக்களிடத்துல சொல்றதுதான், கடவுளிடத்துல பேசுறது தான். அப்போ அங்கே ஆபேலுக்கு கூட இந்த காரியம் வந்து என்ன செய்யப்பட்டிருக்கலாம், வெளிப்படுத்தப்பட்டிருக்கலாம். அவர் வந்து என்ன செஞ்சிருக்கலாம், மற்றவங்களுக்கு சொல்லியிருக்கலாம். இந்த நிலையில ஆபேல் அந்த கடவுளுடைய விருப்பத்தினுடைய அடிப்படையிலே வருகிறார். இன்னொரு விதத்துல சொல்லணும் அப்படின்னா, ஆண்டவர் மீட்பரை அனுப்புவேன் அப்படிங்கிற ஒரு வாக்குத்தத்தத்தை ஆதியாகமம் மூன்றாவது அதிகாரத்துல கொடுத்திருக்கிறாரு. அந்த மீட்பர் இந்த உலகத்திலே வந்து அவருடைய இரத்தத்தை, ஒரு சுத்தமான பரிசுத்தமான ஒரு நபர், எந்த பாவமும் செய்யாத ஒரு நபர் இந்த உலகத்திலே வந்து அவருடைய இரத்தத்தை சிந்தி இந்த பாவ நிலையிலிருந்து மனிதனை மீட்டெடுக்க போகிறார். அப்போ அதற்கான ஒரு நிழலாட்டமாகத்தான் இப்படி சுத்தமான மிருகத்தை பலியாக செலுத்தி இரத்தத்தை சிந்தி அந்த அடிப்படையிலே கடவுளிடத்திலே தற்காலிகமாக போவது அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கிற நிலையிலே இங்கே அந்த ஆபேல் கர்த்தருடைய அந்த வாக்குத்தத்தத்தை நம்பி அல்லது மீட்பரை அனுப்புவேன்னு சொல்லி அந்த அடிப்படையில் வரக்கூடிய அந்த விசுவாசத்தினுடைய அடிப்படையினுடைய வெளிப்பாட்டாக வரக்கூடிய அந்த ஆட்டை பலியிட்டு அதன் அது அப்படி அவன் கடவுளிடத்திலே சேரும் பொழுது அங்கே கடவுள் ஆபேலை அங்கீகரிக்கிறார். ஆனால் காயினை பார்க்கும் பொழுது காயின் வந்து அந்த திட்டத்தின் மேலே அவனுக்கு நம்பிக்கை இல்லை. அதான் விஷயம். அதாவது என்ன ஆட்டை கொண்டு ஒரு ஆட்டை கொடுத்தாதான் கடவுள் கேட்பாரா, அதெல்லாம் அவசியம் இல்லை, நான் இதை கொடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய விருப்பத்தின்படியான ஒரு காணிக்கையை கொண்டு போய் கடவுளிடத்திலே கொடுப்பதை நம்ம பார்க்கிறோம். அப்போ ஆண்டவருடைய மீட்பின் திட்டத்தின் மேலே நம்பிக்கை வைத்து அந்த அடிப்படையிலே காணிக்கையை செலுத்தின ஆபேல் கடவுளால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறார். ஆண்டவருடைய அந்த மீட்பின் திட்டத்தை புறக்கணித்த அல்லது அதை ஒரு மெத்தனமாக எண்ணின அந்த காயினுடைய காணிக்கை அங்கே புறக்கணிக்கப்படுறதை நம்ம பார்க்கிறோம். இந்த நிலையில நம்ம பார்க்கும் பொழுது எப்பொழுதுமே நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எப்பொழுதுமே நாம் ஆண்டவருடைய சமூகத்திற்கு போகணும் அப்படின்னு சொல்லி வரும் பொழுது அல்லது ஆண்டவரிடத்திலே போகணும்னு சொல்லி நினைக்கும் பொழுது ஆண்டவர் எந்த வழியை ஏற்படுத்துகிறாரோ அந்த அடிப்படையிலே தான் நம்ம ஆண்டவரிடத்திலே போக முடியும். நாம் நம்முடைய சொந்த விருப்பத்தினுடைய அடிப்படையிலே நாம் ஆண்டவரிடத்திலே நெருங்க முடியாது. அவருடைய திட்டத்தினுடைய அடிப்படையிலே தான் நாம் வந்து செயல்பட முடியுமே தவிர நம்முடைய சொந்த விருப்பத்தின்படி நம்ம எப்படி வேணாலும் செயல்பட்டால் கடவுள் நம்ம ஏற்றுக்கொள்வார் அப்படின்னு சொல்லி கிடையவே கிடையாது. அது எப்பொழுதுமே வேதாகமத்தில் தொடக்கத்துலேருந்தே நம்ம என்ன செய்கிறோம், நம்ம பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் ஆண்டவர் அப்படி செய்ய சொல்லியிருந்ததுக்கு காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, பாவத்தின் சம்பளம் மரணம் அப்படிங்கிறதையும் தேவன் மாத்திரமே அவர்களை அந்த பாவ நிலையிலிருந்து மீட்க முடியும் அப்படிங்கிறதையும் அவங்களுக்கு தொடர்ந்து நினைவுபடுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்த காரியத்தை வந்து ஆண்டவர் அவங்களுக்கு சொல்லியிருந்தார். ஸோ இந்த நிலையில அங்கே காயினுடைய காணிக்கை புறக்கணிக்கப்படுகிறது. அதனால காயினுக்கு முகநாடி மாறுபட்டதுன்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அதாவது அவனுக்கு அது ஒரு மாதிரி ஒரு என்ன செஞ்சிருச்சு, ஐயோ நம்முடைய காணிக்கை இல்லைன்னா அவருக்கு ரொம்ப ஒரு கஷ்டமாயிருச்சு, அவனுடைய முகமே மாறிடுச்சு. ஆனால் நம்ம கவனிக்க வேண்டிய அடுத்தால முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தேவனுடைய இரக்கம் எப்பொழுதும் மனம் திரும்புவதற்கு வாய்ப்பளிக்கிறது.
ரொம்ப முக்கியமானது. இப்போ இந்த இடத்துல காயின் வந்து இந்த இதை கொண்டு வந்தான் அப்படின்னு சொல்லி அதை ரிஜெக்ட் பண்ண அப்படிங்கிறதுக்காக ஆண்டவர் இந்த காணிக்கையை ரிஜெக்ட் பண்ணாரே தவிர ஆக்சுவலாக வந்து காயினை ஆண்டவர் ரிஜெக்ட் பண்ணலை. காயினுடைய முகநாடி வேறுபட்டு அவன் வருத்தத்தோடு இருக்கிறான். ஆனால் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஆண்டவரே காயினிடம் பேசுவதற்கு வருகிறார். சி ஆண்டவர் இனிஷியேட்டிவ் எடுக்கிறார் பாருங்க. இப்போ தன்னை நம்பாத ஒரு மனிதன், தன்னுடைய வழியை புறக்கணித்த ஒரு மனிதன் இல்லையா, கடவுள் சொன்ன வழியை ஏளனமாக நினைத்த ஒரு மனிதன், அந்த நபரிடத்துலையும் கடவுள் என்ன செய்கிறார், பேச வர்றார் பாருங்க. அப்பந்தான் நம்ம அந்த கடவுளுடைய மனநிலை நமக்கு புரியுது. எந்த அளவுக்கு அவர் தன்னுடைய மனதிலே ஒரு தாழ்மை உள்ளவராகவும், எந்த அளவுக்கு அவர் இரக்கம் உள்ளவராகவும், கிருபை உள்ளவராகவும், அன்புள்ளவராகவும் இருப்பாரானால் தன்னை புறக்கணித்த ஒரு நபரிடத்துல வந்து அவர் பேசுறார். ஏன் காயினு நீ வந்து இப்படி வருத்தத்தில் உட்காந்துருக்கிற, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அங்கே வந்து ஆண்டவர் சொல்றாரு, நீ நன்மை செய்தால் உனக்கு மேன்மை இல்லையோ. ரொம்ப முக்கியமானது, நீ நன்மை செய்தால் உனக்கு மேன்மை இல்லையோ. நீ நன்மை செய்யாமல் இருந்தனா பாவம் உன் வாசப்படியில் என்ன செய்யும், படுத்து கிடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஆண்டவர் ஒரு எச்சரிக்கை கொடுக்கிறார். இந்த இடத்துல ஆண்டவர் காயினிடம் நன்மை செய்ய சொல்கிறார். நீ நன்மை செய், நீ நன்மை செய்தால் உனக்கு மேன்மை இல்லையா? அப்ப இந்த இடத்துல ஆண்டவர் நன்மை அப்படின்னு சொல்லி சொல்றது எதை சொல்றாரு? ஆண்டவர் எப்படி ஆபேல் தன்னுடைய வாக்குத்தத்தத்தை விசுவாசித்தானோ அதே போல நீனும் மீட்பரை குறித்து நான் சொல்லியிருக்கிற வாக்குத்தத்தத்தை விசுவாசி. அந்த விசுவாசத்தினுடைய அடிப்படையிலே என்னிடத்துல எப்படி வரும்படியான வழியை நான் உங்களுக்கு கொடுத்திருக்கிறேனோ அந்த அடிப்படையில் நீ என்கிட்ட வா. இதைத்தான் ஆண்டவர் நன்மை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அந்த நன்மை எங்கே ஆரம்பிக்கிறது? விசுவாசத்திலே ஆரம்பிக்கிறது. அப்ப எப்பொழுதுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டவருடைய வார்த்தையை நாம் அப்படியே விசுவாசிப்பது, நம்புவது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அந்த நம்பிக்கையினுடைய அடிப்படையிலே நம்முடைய வாழ்க்கையிலிருந்து வெளிப்பட வேண்டிய செயல், இந்த ரெண்டுமே ரொம்ப முக்கியமானது. நம்பிக்கை, அந்த நம்பிக்கை நமக்குள்ளாக வரும் பொழுது அது ஆட்டோமேட்டிக்காக நமக்குள்ளாக அந்த நம்பிக்கை அடிப்படையிலான ஒரு செயலை என்ன செய்யும், உண்டு பண்ணும். அதுதான் கடவுளுடைய பார்வையில ரொம்ப முக்கியமானது. அப்போ நீ நன்மை செய் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது நீ என்னுடைய வாக்குத்தத்தத்தை, என்னுடைய வார்த்தையை, என்னுடைய வழியை நீ நம்பி அந்த அடிப்படையில் என்னிடத்துல வா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, அப்படி வந்தேன்னா நான் உன்னை ஏற்றுக்கொள்வேனே, ஒரு பிரச்சனையும் இல்லையே. ஆனால் நீ அதை செய்யலை அப்படின்னா பாவம் உன் வாசப்படியிலே படுத்து கிடக்கும், நீ வந்து அதை ஆண்டு கொள்வாய் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது நீ அதை செய்யலை, நீ அதை விசுவாசம் வைக்கலை அப்படின்னா சாத்தான் வந்து என்ன செய்வான், உன்னுடைய வாசப்படியிலே படுத்து கிடப்பான். எப்படா உன்னைய வந்து அவன் காலி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவன் ரெடியாக இருப்பான் அப்படிங்கிறத சொல்கிறார். இப்போ வேதாகமத்தில் கூட நம்ம புதிய ஏற்பாட்டில் பார்க்கும் பொழுது பிசாசு அவன் பிசாசானவன் எவனை விழுங்கலாமோ வந்து கர்ச்சிக்கிற சிங்கம் போல சுற்றிட்டு அலையிறான்னு சொல்லி நம்ம பார்க்குறோம்ல. அந்த மாதிரி நீ விசுவாசிக்கலை அப்படின்னா எப்படா அவன் உன்னைய உன்னைய காலி பண்ணலான்னு சொல்லி உன் வாசப்படியிலே படுத்து கிடப்பான் அப்படிங்கிறது என்ன செய்கிறாரு ஆண்டவர் மிக தெளிவாக சுட்டி காட்டி விட்டு போகிறார். ஆனால் காயினுக்கு வந்து கடவுள் சொன்னதை நம்புவதற்கு விருப்பம் இல்லை. கடவுள் வந்து பேசுனதுக்கு அப்புறம் கூட அதை ஏற்றுக்கொள்வதற்கு மனதில்லை. அவனுக்கு நன்மை செய்ய விருப்பம் இல்லை, விசுவாசிக்க விருப்பம் இல்லை. அதனால என்ன ஆகுது, அவன் தனியாக வந்து இருக்கிற ஒரு நேரத்தில் ஆபேலை வந்து நைஸாக போய் ஏமாற்றி தனியாக அழைத்து கொண்டு போய் யாரும் பார்க்காத நேரத்தில் அந்த ஆபேல் ரத்தம் சிந்தக்கூடிய அளவுக்கு அவனை அடித்து அவன் கொன்று போடுகிறான். யாருக்கும் தெரியாமல் நம்ம கொன்னுட்டோம் அப்படின்னு சொல்லி வந்து அவன் உட்கார்ந்துருக்கிறான். ஆனால் அங்கே கடவுள் பார்க்கிறார். கடவுளுக்கு தெரியாமல் எதுவுமே செய்ய முடியாது. ஆபேலுடைய ரத்தம் கீழே சிந்தது, சிந்தி கிடக்குது. அப்போ ஆண்டவர் வந்து காயன்கிட்ட உன்னுடைய சகோதரன் எங்கன்ன உடனே அவன் சொல்கிறான், நான் என்ன என்னுடைய சகோதரனுக்கு என்ன வாட்ச்மேனா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது ஆண்டவர் சொல்றாரு, உன்னுடைய சகோதரனுடைய ரத்தம் கூப்பிடுது அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இப்பவும் கூட இந்த இடத்துலையும் ஒரு மிகப்பெரிய ஒரு தவறை செய்த ஒரு நபரை வந்து நம்ம பார்க்கிறோம். இப்பவும் கூட ஆண்டவர் உடனடியாக வந்து அவனை அழித்து போடவில்லை. ஆண்டவர் நினைச்சிருந்தாருன்னா இங்கே காயின் பண்ண தப்புக்கு என்ன செஞ்சிருக்கலாம், இமீடியட்டாக வந்து காயினை வந்து அழித்திருக்கலாம். இமீடியட்டாக உடனடியாக காயினுக்கு வந்து ஒரு கடுமையான தண்டனை கொடுத்து கொன்று போட்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் அப்பவும் அதை செய்யலை. திரும்பவும் ஆண்டவர் என்ன செய்றார் அப்படின்னா, அந்த அவருடைய அந்த நியாய தீர்ப்புக்கு அவர் தாமதிப்பதை நம்ம பார்க்கிறோம். அப்போ அவன் அவன் வந்து ஐயோ எனக்கு விஷயம் தெரிஞ்சு போச்சு அப்படின்ன உடனே அப்பவும் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா திரும்பவும் ஆண்டவர் அவனுக்கு மனம் திரும்புறதுக்கு தான் வாய்ப்பை கொடுக்குறார். ஏன்னா கேள்வி கேட்கிறார், உன் சகோதரன் எங்க? அப்போ அந்த நேரத்தில் அவன் ஐயோ தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி மீண்டும் ஐயோ தவறு செய்து விட்டேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் இடத்துல மன்னிப்பு கேட்பதைத்தான் மீண்டும் எதிர்பார்க்கிறாரு. ஆனால் அப்பவும் கூட காயனுக்கு மன்னிப்பு கேட்கறதுக்கு விருப்பம் இல்லை. அவன் சொல்றதெல்லாம் நம்ம த இந்த மக்கள் யாராவது பார்த்தா என்னைய வந்து அடிச்சு கொன்றுவாங்களே, நான் செஞ்ச விஷயம் வெளியே தெரிஞ்சுது அப்படின்னா மக்கள் என்னை வந்து ஏளனமாக நினைத்து என்னை ஒரு மிக மோசமானவன் சொல்லிட்டு என்னை கொன்றுவாங்களேன்னு சொல்லி அதை நினைத்து தான் அவனுக்கு பயம். அந்த பாவத்தின் விளைவை நினைத்து தான் அவனுக்கு பயமே தவிர இப்பவும் கூட கடவுள் மேலே அவனுக்கு எந்த ஒரு விசுவாசமோ கடவுள் மேலே ஒரு அன்போ அக்கறையோ இல்லாமல் செயல்படுவதை நம்ம பார்க்குறோம். இந்த நிலையில கடவுள் வந்து அவனுக்கு வந்து ஒரு குறி, அவனுக்கு ஒரு அடையாளத்தை போட்டு ஆண்டவர் அந்த சூழ்நிலையிலையும் அவனை பாதுகாக்கிறார் பாருங்க. மீண்டும் அவனுக்கு வாழ்க்கை முழுக்க அவன் மனம் திரும்புவதற்கான வாய்ப்பை கொடுக்கிறார் ஆண்டவர். ஒரு க ஒரு இதை போட்டு அவனை யாரும் கொன்றக்கூடாதுன்னு சொல்லி அவனை ப்ரொடெக்ட் பண்றார் ஆண்டவர். ப்ரொடெக்ட் பண்ணி ஆண்டவர் என்ன செய்யறாரு, அனுப்புறார். அப்போ அந்த நேரத்தில் அவன் என்ன செய்யறான், காயின் வந்து போகிறத வந்து நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த இடத்துல வந்து நம்ம பார்க்கும் பொழுது ஆண்டவர் சொல்லியிருந்தாரு, நீங்கள் வந்து இந்த பழத்தினுடைய கனியை சாப்பிடக்கூடாது, இதை சாப்பிட்டால் இதை நீங்கள் சாகவே சாவீர்கள் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லியிருந்தார். அப்போ அதனோட நம்ம இது முந்தின இதுகளில் நம்ம பார்த்தோம். அந்த பாவத்தை சாப்பிட்டதுனாலே உடனடியாக அவர்களுக்கு ஆவிக்குரிய மரணம் வந்தது. ஆனால் படிப்படியாக அவங்களுக்கு சரீர மரணமும் வந்துடும். நீ மண்ணிலிருந்து எடுக்கப்பட்டாய் மண்ணுக்கே திரும்புவாய் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லும்போது அங்கே மரணம் வரும் அப்படிங்கிறத ஆண்டவர் அவங்களுக்கு எச்சரித்து எச்சரித்திருந்தாரு. துரதிர்ஷ்டவசமாக மனுக்குலம் பார்த்த முதல் மரணமே மிக கொடூரமான மரணம். யோசித்து பாருங்க, this is the first death. ஓகேவா? முதல் மரணமே மிக கொடூரமான மரணமாக அமைந்திருக்கிறது. அப்போ இப்போதான் ஆதாம் ஏவாளும் அந்த மரணத்தை பார்க்கும் பொழுதுதான் ஐயோ நம்முடைய நாம் செய்த பாவம் எவ்வளவு மோசமானது அப்படிங்கிறத உணர ஆரம்பிச்சிருப்பாங்க.
இவங்க இந்த காயின் அப்படிங்கிற அந்த பேர் இருக்கு இல்லையா, அந்த காயின் அப்படிங்கிற பேருக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? தேவனிடத்திலிருந்து கர்த்தரிடத்திலிருந்து ஒரு மனுஷனை பெற்றேன் அப்படின்னு சொல்லி காயினுக்கு பேர் வச்சாங்க. ஒருவேளை ஆண்டவர் சொல்லியிருந்தாரு, ஒரு பெண்ணிடத்திலிருந்து பிறக்கும் ஒரு ஆண் தான் வந்து உங்களை இந்த பாவ நிலையிலிருந்து விடுவிக்க போகிறாருன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அது எந்த அளவுக்கு அவங்களுக்கு முழுசா புரிஞ்சுதுன்னு சொல்லி தெரியல, புரியறது ரெண்டாவது, ஆனா அதை நம்புனாங்க அவங்க. அப்போ ஒரு முதல் முதலாக காயின் என்கிற ஒரு ஆண்மகன் அவர்களுக்கு பிறந்த பொழுது கர்த்தரிடத்திலிருந்து ஒரு மனுஷனை பெற்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, ஒருவேளை ஆதாமும் ஏவாளும் நம்மை ஒருவேளை இந்த பாவ நிலையிலிருந்து மீட்பக்கூடிய மனிதன் இவனாக இருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு அவங்களுக்குள்ள இருந்திருக்குமோ அப்படின்னு சொல்லி என்ன தோணுது நமக்கு. ஆனா எந்த மனிதன் தங்களை பாவத்திலிருந்து மீட்பான் அப்படின்னு சொல்லி அவங்க எதிர்பார்த்தாங்களோ அதே ம அந்த மனிதனே இந்த மனுக்குலத்தினுடைய முதல் பயங்கரமான ஒரு கொலைகாரனாக மாறி போனது எவ்வளோ பெரிய பரிதாபம் பாருங்க இல்லையா? அப்போ அந்த முதல் முதல் மரணமே கொடூரமான ஒரு மரணமாக அமைந்ததை வந்து என்ன செய்றோம், நம்ம பார்க்குறோம். இதில் நம்ம தொடர்ந்து கவனிக்கிற விஷயம் என்னன்னா, ஆண்டவர் எப்பொழுதும் இரக்கமுள்ளவராக தயவுள்ளவராக மீண்டும் மீண்டும் காயினை சந்தித்து மனம் திரும்புவதற்கான வாய்ப்பை கொடுக்கிற ஒரு கடவுளை பார்க்கிறோம். ஆனால் அவனுடைய வாசல் படியிலே படுத்து கடந்து கொலை செய்யக்கூடிய ஒரு சாத்தானை வந்து நம்ம பார்க்கிறோம். பாவம் மிக மோசமான விளைவுகளை ஏற்படுத்துது. சாத்தான் வந்து ஒரு கொலைபாதகன். எப்பொழுதுமே இந்த மனு மனுக்குலத்தை அவன் வெறுக்கிறவனாகவும் மனுக்குலத்தை கடவுளிடத்திலே சேர விடாமல் தடுத்து அதை அழிக்க துடிக்கிறவனாகவும் என்ன செய்கிறோம், நம்ம தொடக்கத்திலே இருக்கிறத வந்து நம்ம பார்க்கிறோம். அதே நேரத்தில் நமக்கு இந்த இடத்துல ஆண்டவர் கடவுளை நம்பக்கூடிய ஒரு மனிதன் யாரு? ஆபேல். இங்கே கடவுளை நம்பக்கூடிய ஒரு மனிதன், அவன் மூலமாக ஆண்டவர் ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டத்தை வைத்திருப்பார். ஏன்னா அவன் மூலமாகத்தான் இந்த உலகத்திலே வந்து அந்த கடவுளுடைய சந்ததியிலே மீட்பராக வரப்போ வரப்போகிற நபர் வந்து பிறப்பார் அப்படின்னு சொல்லி அந்த கடவுளை நம்பக்கூடிய அந்த நிலையில இருந்தா யார் இருக்கிறா? ஆபேல் இருக்கிறார். ஆனால் இங்கே சாத்தானுடைய செயல்பாடை பார்க்கும்போது அப்போ கடவுள் தன்னுடைய குமாரனை கொண்டு வந்து இந்த உலகத்திலே ஒரு மீட்பரை கொண்டு வரணும் அப்படின்னா கடவுளை நம்பக்கூடிய எந்த மனிதன் மூலமாகத்தான் அவர் கொண்டு வருவார். அதனால் அவனை நம்ம அழிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அவனை வந்து காயினை தூண்டி விட்டு அவன் ஆபேலை வந்து அழிக்கிற அந்த சாத்தானுடைய அந்த வன்மமான செயலை வந்து நம்ம பார்க்கிறோம். இந்த இடத்துல நம்ம பார்க்கும் பொழுது ஐயோ அப்போ கடவுளுடைய திட்டம் முடிஞ்சு போச்சா அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணலாம். ஆனால் நம்ம தொடர்ந்து வாசிக்கும் போது ஆண்டவர் அவங்களுக்கு திரும்பவும் சேத் என்கிற ஒரு மகனை கொடுக்கிறார். ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் சேத் என்கிற ஒரு மகனை கொடுக்கிறார். அந்த சேத் என்கிற அந்த மகன் கடவுளை உண்மையாக அவனும் விசுவாசிக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். அந்த சேத்தினுடைய சந்ததியில தான் பின்னால வந்து என்ன செய்கிறோம், நம்ம அந்த தொடர்ந்து பார்க்கும்போது மீட்பர் வந்து பிறப்பதை நம்ம பார்க்கிறோம். அப்போ சாத்தான் என்னதான் முயற்சி பண்ணி தேவனுடைய திட்டத்தை முறியடிப்பதற்கு முயற்சி பண்ணாலும் அவனால் தேவனுடைய திட்டத்திற்கும் சித்தத்திற்கும் எதிராக அவனால் நிற்கவே முடியாது. ஆண்டவர் என்ன சித்தம் வைத்திருந்தாரோ என்ன திட்டம் வைத்திருந்தாரோ அதை எப்பொழுதுமே நிறைவேற்றி முடிப்பார். அவருடைய அந்த விருப்பத்திற்கு எதிராக என்ன செய்ய முடியாது, யாருமே எதிராக செயல்பட முடியாது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த நிலையில் நாம் இரண்டு விதமான மக்கள் கூட்டத்தை நம்ம அந்த இடத்துல பார்க்க ஆரம்பிக்கிறோம். ஒரு பக்கம் கடவுளை பின்பற்றக்கூடிய சேத்தினுடைய சந்ததியினர் ஒரு பக்கம் பெருக ஆரம்பிக்கிறாங்க. கடவுளை நம்பாத, பொருளாதார சிந்தனை உள்ள, தங்களுடைய வாழ்க்கையே மிக முக்கியமாக நினைக்கக்கூடிய காயனுடைய சந்ததியினரும் பெருக ஆரம்பிக்கிறாங்க. ஒரு பக்கம் கடவுளை நம்பக்கூடிய மக்கள், ஒரு பக்கம் கடவுளை நம்பாத மக்கள். எப்பொழுதுமே இந்த உலகத்தில் உள்ள மக்கள் கூட்டத்தை இந்த விதமாக இரண்டு விதமாக பிரிக்கலாம். கடவுளை நம்பும் கூட்டம், உண்மையான கடவுளை நம்பும் கூட்டம், உண்மையான கடவுளை நம்பாத கூட்டம். அது மட்டும் இல்லாமல் தொடக்கத்திலிருந்தே கடவுளை நம்பக்கூடிய அந்த நபர் கடவுளை நம்பாத நபராலே துன்பப்படுத்தப்படுவதை நம்ம பார்க்கிறோம். ஸோ எப்பொழுதுமே கடவுளை உண்மையாய் விசுவாசிக்கக்கூடிய விசுவாசிகளுக்கு கடவுளை நம்பாத நபர்களிடத்திலிருந்து துன்பம் வருவது அப்படிங்கிறதோ புதுசான விஷயம்லாம் கிடையாது. அது ஆதி காலத்திலிருந்து இந்த பிரச்சனை அப்படிங்கிறது இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதனால் நம்ம இந்த பகுதியிலிருந்து நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய ரொம்ப முக்கியமான ஒரு சில உண்மைகள் என்ன அப்படின்னா, நாம் எப்பொழுதும் ஆண்டவரையும் அவருடைய வழியையும் நம்ப வேண்டும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அவருடைய வழியை நாம் நம்பும்போது, அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிறத நாம் விசுவாசிக்கும் பொழுது, அந்த விசுவாசத்தினுடைய அடிப்படையிலே நாம் செயல்பட வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஆண்டவர் ஒருபொழுதும் மனிதன் எவ்வளவுதான் கிரியேட்டிவான புதுசு புதுசான வழிகளை அவன் கண்டுபிடித்தாலும் ஆண்டவர் மனிதனுடைய வழியை ஒருபொழுதும் அங்கீகரிப்பதில்லை. அவர் எப்பொழுதும் தன்னுடைய திட்டத்தை கண்டிப்பாகவே நிறைவேற்றி முடிக்கிறார். அதை ஒருத்தராலும் தடுக்க முடியாது. இந்த மூன்று விஷயங்களும் நம்ம இந்த பகுதியிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள். இந்த பகுதியை நாம் கற்றுக்கொண்டது கண்டிப்பாக நமக்கு ரொம்ப பிரயோஜனமானதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். அதில் அந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா இதை லைக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை இது வரைக்கும் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் ஒன்று நினச்சிங்க அப்படின்னா அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்த முறை நான் வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you. God bless you.